வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டண திருத்தம், யாழில் பொதுமக்களிடம் கருத்து கோரல். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், உர இறக்குமதிக்கு கிடைத்த அனுமதி. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு வெளியான அறிவித்தல். யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான பெண்ணுக்கு புனர்வாழ்வு. தெஹிவளை துப்பாக்கிச் சூட்டின் துப்பாக்கிதாரி கைது. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபையினால் முன்மொழியப்பட்ட 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான மாற்று பரிந்துரை குறித்து பொதுமக்களிடம் கருத்து கோரும் நடவடிக்கை நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் கடந்த 23ஆம் திகதி ஆரம்பமான குறித்த கலந்துரையாடல் ஜூன் 3ஆம் திகதி வரை அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் இடம்பெறவுள்ளது. இந்த விடயத்தினை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் நிறுவன தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்திருந்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் மின்சார கட்டண அதிகரிப்பால் ஏற்படும் தாக்கம் குறித்து பல்துறைசார் தரப்பின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியிருந்தனர். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தவிசாளர் KPL Chandralal, பிரதிப்பணிப்பாளர் நாயகம் நிலந்த சப்புமானகே, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தமித குமாரசிங்க உள்ளிட்ட பிரதானிகள் பிரசன்னத்துடன் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. அரசு உர கம்பெனி லிமிடெட் மூலம் 15,000 மெட்ரிக் டன் யூரியா உரத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன்படி அரச உர கம்பெனி லிமிடெட் மூலம் தனியார் துறையின் கம்பெனிகளுடன் 2023 அல்லது 24 பெரும்போகம் தொடக்கம் உர இறக்குமதி செய்து விவசாயிகளுக்கு விற்பனை செய்வதற்காக 2023 ஜூலை 17 அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எஞ்சிய போகங்களுக்கும் திறந்த சந்தையில் நேரடி மற்றும் கலப்பு உரமாக விற்பனை செய்வதற்காக போட்டி விலை மனுக்கோரல் பொறிமுறையை கடைபிடித்து 15,000 மெட்ரிக் டன் யூரியாவை அரசு உர கம்பெனி லிமிடெட் மூலம் இறக்குமதி செய்வதற்காக விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது நேற்று முன்தினம் அதிகரித்த நிலையில் நேற்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. நேற்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,02,963 ரூபாவாக காணப்படுகின்றது.
அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 35,380 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 2,83,050 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 32,440 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,59,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 30,960 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் நேற்றைய தினம் 2,47,700 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் சுன்னாகம் பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான 26 வயதுடைய பெண்ணொருவர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் நேற்று முன்தினம் 340 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் போதைப்பொருள் பாவனைக்கு உள்ளானது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அவர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். அதன்படி அவரை 6 மாதங்களுக்கு புனர்வாழ்வுக்கு உட்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டார். தெஹிவளை போலீஸ் பிரிவின் நெதிமால பகுதியில் கடந்த 19ஆம் திகதி வர்த்தக நிலையம் ஒன்றில் இருந்து நபரொருவரை சுட்டுக் கொல்ல முயற்சித்த சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் 10 கிராம் 160 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் குற்றத்திற்கு உதவியதற்காக மற்றொரு சந்தேக நபரும் 10 கிராம் 350 மில்லி கிராம் ஐஸ் என்ற போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் 38 மற்றும் 43 வயதுடைய தெஹிவளை மற்றும் மிகுந்தலை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் குறித்து மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.